மேஷ ராசி தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய கந்தவேள் முருகனுடைய அம்சமாகவே விளங்கக்கூடிய செவ்வாய ராசி அதிபதியை கொண்டவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். கால புருஷனோட அங்கமைப்புல தலைப்பாகத்தை குறிக்கக்கூடிய ராசி தான் இந்த முதல் ராசி, சர ராசியும் கூட. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பொறுத்த வரைக்குமே மேஷ ராசிக்குரியது. இது ரச குணம் கொண்ட புருஷ ராசி. இது மட்டும் இல்லாம மேஷ ராசியை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு எப்போதுமே ஒரு தலைமை பண்பு உண்டுன்னு சொல்லலாம். கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நட, கனிவான பார்வைக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி இவங்களை ஒரு 4-5 பேர் சகோதரர்களோட பிறக்கக்கூடிய பாக்கியம் இருந்தாலுமே இவங்க தான் குடும்பத்துல மூத்தவங்களா நடக்கக்கூடிய தன்மை தலைமை பண்பாடு விளங்குவாங்க. தீர்க்காயுள் உடையவங்க, தெய்வ பக்தி, இறக்க குணம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, நல்ல வாக்கு சாதனையும் படைச்சவங்க. தங்களுடைய வாக்கு வன்மையை பயன்படுத்தி தான் சொல்லக்கூடிய சொல் சரின்னு வாதக்கூடியவங்களும் இவங்க தான். அதே மாதிரி வாய் வார்த்தைகளாலேயே நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடியவங்களும் இவங்கனே சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே வீண் பழிக்கு அஞ்ச மாட்டாங்க, வீண் பழி சொற்களுக்கு செவிசாய்க்கவும் மாட்டாங்க. நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலான்னு அடுத்த கட்ட நடவடிக்கை போகக்கூடிய குணமும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சிரிச்சு பேசி எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய நகைச்சுவை திறனும் இந்த ராசிக்காரங்கிட்ட உண்டுன்னு சொல்லலாம். வெகுளித்தனமானவங்க, கபடம் இல்லாம பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனே கொட்டிடுவாங்க. தான் மேல யார் அன்பு பாசம் அதிகம் செலுத்துறாங்களோ அவங்களுக்கு எந்த வித கஷ்டம் துன்பமும் நேரக்கூடாதுன்னு ரொம்பவுமே அக்கறையோடு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களாகவும் இந்த மேஷராசி அன்பர்களை அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கௌரவத்துக்கு எந்த இடத்துலையும் களங்கம் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நல்ல திறமைசாலி, மன வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், இவங்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக செயல்பட முடியும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் வாழ்நாளில் சிக்கல் இல்லாமல் இருக்காது. கணவன் மனைவி அனுசரித்து வாழ்ந்தா மட்டும்தான் உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்காக அதிகமாக பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்கள் என்னதான் உற்றார் உறவினர் குடும்பத்துக்காக நீங்கள் மாடா உழைச்சாலுமே உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல பேர் எடுக்க முடியாது. அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுறது, வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவு ஏற்படுறது, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கலாம். ஒரு விரக்தி மனப்பான்மைங்கிறது உங்கள் வாழ்க்கையில இல்லாமல் இருக்காது. ஆனால் நிச்சயம் நல்ல வாழ்க்கை மலருன்னு சொல்லலாம். தாமரையில தண்ணீர் மாதிரி இருந்தாலுமே மன வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சிறப்பாக கொண்டு வருவீங்க. கட்டின மனைவியாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளை கண்கலங்காம வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அதிகம். பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் பல தடுமாற்றம் இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களால் மேன்மை அடையக்கூடிய ஒரு அனுகூலமான பலன்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டு. மத்தியம வயசுக்கு மேலே உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி உழைச்சாலும் சரி, நீங்கள் கொட்டியே கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு என்றைக்குமே கடைசி வரைக்குமே உங்களுக்கு உங்கள் சொந்த உழைப்பு மட்டும்தான் கை கொடுக்கும். தன் கையே தன் உதவிதான். புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல குணம் படைச்சவங்களா, புகழ் கௌரவம் உயரப்பெற்ற குழந்தைகளா அவங்களுக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லலாம். தாய் தந்தையை ஆதரிக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவங்க சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுக்கு கிடைப்பாங்க.
இது உங்களுக்கு ஒரு வகையில் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். தெய்வீக காரியங்களை ஈடுபாடு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே சளைக்காம பாடுபடக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் 7 நாட்களுக்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வார காலகட்டங்களில் எந்த மாதிரியான விஷயம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துணிச்சலோடு நீங்க செயல்படக்கூடிய காலம் தாங்க இந்த காலம். குடும்ப பொருளாதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் செலவுங்கிறது இந்த நேரம் இல்லாமல் இருக்காது. ஆனால் வருமானம் அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்கிறதுல ஒரு வகையில திருப்தி தான். வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சொந்த பந்தத்தையும் சரி வாழ்க்கை துணை சரி கொஞ்சம் அனுசரித்து போகணும். தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே தடை தாமதத்தை எவ்வளவோ சந்திச்சு வந்துட்டீங்க. இனி நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். வேலையிலையுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இஷ்டப்பட்டு வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. கொஞ்சம் உற்சாகமாக செயல்பட பாருங்க. ஆர்வமாக செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம், பணி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே என்னதான் உழைப்பு கொடுத்திருந்தாலும் வேலையில நல்ல பேர் வாங்கியிருக்க முடியாது. ஆனால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இந்த நேரத்தில் நண்பர்களோட சுற்றுலா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பல இடங்களில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே தண்ணீர் பல இடங்களையும் நீங்கள் சாப்பிட்றதால இந்த ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதிகப்படியாக பானங்களை இந்த நேரம் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அதாவது இந்த குளிர் பானங்களை நீங்கள் இந்த நேரம் எடுத்துக்க வேண்டாம். வெளியிடங்களில் உணவு எடுத்துக்கிறது சரி, தண்ணீர் சாப்பிட்றது சரி, இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே வீட்டு உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சூரியனுடைய கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே தான் வீட்டை தானே பார்க்கறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். உங்கள் தோட்டத்தில் ஒரு பொலிவு உண்டாகக்கூடிய நேரம். இதனாலேயே தோட்டத்தில் பொலிவு இருக்கிறதாலே மனசுலையுமே இந்த நேரம் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வரும்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த மன சஞ்சலம் நீங்கும். தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நீங்கள் நல்ல முயற்சி கொடுத்து பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வரவுன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். ராகு ஒருத்தரை தவிர மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறதால கண்டிப்பாக உங்களால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் முயற்சி கொடுக்கறது மட்டும்தான். வருமானம் போதுமான அளவுக்கு இருக்கும். பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. குடும்ப சூழ்நிலை புரிந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் மனசுல சந்தோஷம் உண்டாகும். சூரியன் சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே அனுகூலமா இருக்கிறதால ஆரோக்கியத்துல பெரிய அளவில் பாதிப்பில்லை. இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படலாம், கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பழைய கடனை நீங்க இந்த நேரத்துல அடைக்க முயற்சி செஞ்சாலே பாதி நிம்மதி உங்களால பெற முடியும்னு சொல்லலாம்.
நினைச்ச காரியத்தை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய நேரம் தான். செய்யக்கூடிய முயற்சிகள் பலன் அளிக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவாக வயசுல இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளா இருந்தால் இந்த நேரம் நல்ல வரன் அமையக்கூடிய நேரமாக அமையும். வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. சுப பார்வை கிடைச்சிருக்கிறதால கண்டிப்பா நல்ல மாற்றம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே நீங்க எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த நேரம் அதுக்குண்டான முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல அந்நிய நாடுகளை வேலை பார்க்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருந்தால் நீங்க வேலை செய்ய இடங்கள்ல சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் பெறக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தற்காலிகமாக வேலையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க கூட அந்த வேலை உங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் நீங்கள் துணிஞ்சு நீங்கள் எதையுமே செய்யலாம். புதுசாக விற்பனை நிலையங்கள் நீங்கள் திறக்கிறீங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற தொழில புதிய கிளைகளை ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக இருந்தால் சுபம் பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்ட உங்கள் புகழ் ஓங்கி வருங்க. இந்த நேரத்தில் உங்கள் திறமை வெளிப்படுத்த மட்டும் தயக்கம் காட்டாதீங்க. திறமை வெளிப்பட்டா கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். சாதகமான பலனும் கிடைக்க போகுது. குரு சுக்கிரன் சுப பலன் பெற்று இருக்கிறதால இந்த நேரத்தில் நீங்கள் சரித்திரம் படைக்க போறீங்க. அடிப்படை விஷயங்களிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க பாருங்க. நிச்சயம் ஒரு அமோகமான வெற்றிங்கிறது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மக்கள்கிட்டையும் செல்வாக்குங்கிறது உயர்ந்து வரதால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம்தான். கல்வி நிலைன்னு பார்க்குறப்ப இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஒழுக்கம் கட்டுப்பாடு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகிப்பு திறனுங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால கண்டிப்பாக பொறுத்த வரைக்குமே நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பாடங்களை உங்களால் எடுக்க முடியும்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற மாணவர்களோட பழகுறப்பையும் சரி, நீங்கள் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற முறையும் சரி, கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. கட்டுப்பாடோடு இருக்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானால உங்களுக்கு எந்த தட்டுப்பாடுமே இல்லை, வாய்ப்பு இல்லை. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சாதகமாக இருக்குது. கால்நடை வைத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கால்நடை மூலமாகவும் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய நேரம். பழைய கடன் இருந்தால் அதை அடைக்கிறதுக்கே இந்த காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். புதுசாக விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பாதுகாக்கக்கூடிய நேரம், உங்களுக்கு பொறுப்பு கூடி வரும்னு சொல்லலாம். இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே விருப்பமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேற வாய்ப்பு இருக்குது. திருமணமான பெண்களா இருந்தா கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடிய கன்னியர்களா இருந்தால் மனசுக்கு பிடிச்ச மணாளன் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமையும். முடிஞ்ச வரைக்குமே இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் ஆடம்பர செலவை கட்டுப்படுத்துங்க. மனசுல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆசை அதிகமாக தான் இருக்கும். இந்த காலங்கிறது சேமிப்புக்கிறதுக்கு ஏற்ற காலம். அதனால சேமிப்பை நீங்கள் இந்த நேரம் தொடங்குறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்திட்டு வந்தாலே போதும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். மேசராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடுமையாக உழைப்பு கொடுத்து நீங்கள் பொருளாதாரம் நீங்கள் ஏற்படுத்தினா கூட சேமிக்க மாட்டீங்க. சேமிப்பை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்தாவே போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்தில் அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் மேசராசி அன்பர்கள் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் கந்தவேல் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. இது நல்ல உங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அம்சம்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனுக்குரிய விசேஷ தினமான இந்த கிருத்திகை சஷ்டி தினங்களை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்லது. ரொம்ப முக்கியமாக கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவி செஞ்சுட்டு வரது மூலமாகவும் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் சகோதர சகோதரிகள் வகையில் உதவியை எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்காது. ஆனால் நீங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது செவ்வாய் பகவானால் ஏற்படும்னு சொல்லலாம். பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொடுக்கறதும், வைத்தீஸ்வரி நாதரனும் தையல் நாயகி அம்பாளையும் வழிபாடு செய்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். நன்றி நண்பர்களே.